வணக்கம், விபிஸ் ஹனி ஜோஸ்பின். இன்னைக்கு நம்ம லெமன் ஹனி, அதாவது நிறைய பே- நிறைய வீடுகளில் காலையில் எழுந்திரிச்சோடனே பிளாக் டீ, லெமன் டீ இந்த மாதிரி வந்து நிறைய ப பயன்படுத்துகிற பழக்கம் இருக்குது. இது வந்து நம்ம லெமனை வந்து தேன் கூட சேர்த்தே நாங்கள் வந்து தயார் பண்ணி வச்சுருக்கோம். சுடுதண்ணி வச்சா போதும். இதை ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நம்ம லெமன் டீ வந்து காலையில் குடிக்கலாம். இது வந்து நம்மளுக்கு ஜீரணம் அதாவது நல்லா நடக்கும். விட்டமின் சி அதிகமாக இருக்கனால எதிர்ப்பு சக்தி ஆட்டோமேட்டிக்காக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோய் வராமல் தடுக்கும். கல்லீரல் கல்லீரலில் உள்ள எக்ஸ்ட்ரா கொழுப்பு படிய விடாமல், கல்லீரல் கொழுப்பு படிய விடாமல் அதை நல்லா இயங்க வைக்கும். அதே மாதிரி கிட்னி ஸ்டோன் வராமல் தடுக்கும். நரம்புகளை புறா, அதாவது கொ- கொலஸ்ட்ரால் நம்மளுக்கு வந்து கொழுப்பை கரைக்கிறதுல இந்த லெமனுக்கு நிகர் எதுவுமே கிடையாது. அஹ் இரத்த குழாய்களில் உள்ள எங்கேயுமே எக்ஸ்ட்ரா கொழுப்பு படியாமல் அதை வந்து கிளியர் பண்ணும். ரத்த ஓட்டத்தை சீராக்கி ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணுறதான் இந்த லெமன் தேனோட வேலை. அது இதயத்தை வந்து பலப்படுத்தும். கண் பார்வை நல்லா இருக்கும். தோல் வந்து மினுமினுப்பாக இருக்கும். அஹ் சுருக்கம் வந்து கொஞ்சம் தள்ளி போகும், நம்ம சுருக்கம் வர்றது. அந்த மாதிரி நம்மளை இளமையோடு வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு உன்னதமான உணவு லெமன் தேன். இது அன்றாடம் சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி.